இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அப்ப ரத்தம் சிந்தி மீட்டு நமக்கு எதை ஆண்டவர் உண்டு பண்ணார்னா நித்திய மீட்பை உண்டு பண்ணிட்டாரு. அப்ப நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, நம்முடைய எல்லா வித பிரச்சனைகளுக்காக யார் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு எடுத்தாருன்னா நம்ம ஆண்டவராகிய யெகோஷுவா தான், இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் என்ன பண்ணாரு, சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி நம்ம வந்து மீட்டெடுத்தாரு. ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தவர் யாருன்னா நம்ம ஆண்டவராகிய யெகோஷுவா. அவர் தான் யாரு? என் மீட்பர். அவர்தான் உங்களுடைய மீட்பர். அவர்தான் நம்முடைய மீட்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு நினைக்கிறேன். மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக.